சுந்தரன் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முதல்ல புரட்சி தலைவருடைய இதயத்தில் வாழ்ந்த இதய கணியாக திகழ்ந்த அருமை ஐயா ஏஜிசி அவர் பாலம் தொட்டு அவர் மகள் அவர் நான் வணங்குகின்ற இடத்துல அதாவது இந்த கேங்கர்ஸுங்கிற படத்தை இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை ரொம்ப அருமையான இடத்துல வந்து துவங்கியிருக்காங்க எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சுழல நீங்கள் உங்கள் முன்னால் அதை ஆரம்பிக்கிறது வந்து ஒவ்வொரு சுழல்கும் வந்து ஒரு மீடியா மாதிரி இருக்கு இந்த இந்த கேஞ்சுக்குங்க அருமையான ஒரு நகைச்சுவை திரைப்படத்தை இந்த உலகம் பூரா நீங்கள் கொண்டு சேர்த்தீங்க வேற விண்ணுணத்துக்குலாம் ஒன்று சேர்த்து மீன்டைய நம்பிக்கைகள் நிறையா இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது அதில் என்னென்னா கிட்டத்தட்ட நானும் சுந்தரிச்சியான ஒரு பதினஞ்சு வருஷமா நாங்க சேரல பிரிச்சு வச்சானோ இவன் தள்ளி வச்சான் தெரியல ஆளா இல்லை நாட்டுல ரெண்டு நிமிஷம் பாப்பா இருந்தா நாலு பேர் ஒன்னா போறாங்க நாலு திசை திருப்பி போறான் நம்ம ஆளுக்கு அவ்வளவு திறமை இருக்கு சேர்த்து வைக்காதான் சேர்த்து வைக்கிறா பிரிச்சு வைக்கிறதுல தெரியவில்லை நம்ம ஆளு அங்கமே ஒரு பாலை போடுவாங்க அதே பந்தை இங்கேருந்து போடுவாங்க இந்த அரசியலில் பார்த்துருப்பீங்க சில பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க ஏன்னாக்க உங்களை பற்றி எப்படி கேட்குறாங்களே உங்கள் அபிப்பிராயம் என்ன அது எப்படி கேட்குறது கேட்கும்போது எப்படி இருக்கா பார்த்துருப்பீங்க பேட்டியில் பார்த்துருப்பீங்க சார் நீங்கள் வந்து ரொம்ப வர வர உங்களுக்கு தும்பல் அதிகமாகி போச்சாம்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சின்ன பிள்ளைங்களை போட்டு விடுறது அதுக்கு பேர் அதுக்கு பேர் இப்போ வேலை அப்படியா சொன்னாங்க அங்கேயே யோகிக்கணும் பார்த்தான செருப்பம் உண்டி அடிப்பேன்னு சொல்லிடுவேன் உன்ட்ட நேரம் இங்கே வருவா இங்கே என்ன உங்களை பார்த்தா செருப்பம் வேண்டி அடிக்கிறேன் என்றாரு அதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன அப்படியா நான் சொன்னாங்க இப்படியே பேசி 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 பார்த்தீங்கன்னா மீடியாவில் பூரம் பயங்கரமாக ஏறும் எது அது மாதிரி உலகத்தில் வந்து பிரித்து வைக்கிறதுக்கு ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அந்த மாதிரி இடையில ஏகப்பட்ட நாட்கள் நாங்கள் வந்து பதினைஞ்சி ஆண்டுகளுக்கு பிரிஞ்சது வந்து எங்களுக்கு அவருந்து பெருசாக தெரியல ஆனால் நேற்று பண்ண படம் மாதிரியே இருக்குது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிறோம் ஒரு வின்னர் படத்தில் சேர்ந்த மாதிரி அந்த படத்தில் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கின்றத என்னால் சத்தியமாக சொல்ல முடியும்னு நினைக்கிறேன் அது சுந்தர்ஜி என்னை கூட சேரும் போது அது அருமையான ஒரு காம்பவுண்டு கூட இருக்க டெக்னீஷியன்ஸு கூடாமல் அருமையான ஆட்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு புதுச்சேரி ஒரு கேமராமேனாக இருக்கட்டும் அவர் கூட இருக்க அஸ்டன்ட்டு வெங்கட் மனோ பத்ரி இந்த மாதிரி இந்த கேமராமேன் ஒரு நம்ம கிச்சா இப்படி எல்லாருடைய உழைப்பும் பார்த்தீங்கன்னா டீம் ஒர்க் வந்து இவர்கிட்ட தான் நான் நிறைய பார்த்துருக்கேன் தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகளில் வந்து கொஞ்சம் கம்மி தான் பொதுவாக கிட்டிங்கன்னா ரவிக்குமார் பண்ணுவார் பி வாசு பண்ணுவார் அதுக்கப்புறம் அதிகமாக எனக்கு பண்ணுறது வந்து ரொம்ப தமிழ் திரையுடர சுந்தர்ஜான்ங்கிறத நான் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் என்னால் என்ன காரணம்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவர் கண்டிப்பாக தெரியும் அவர் எதை போட்டால் எதை போடலாம் அப்படிங்கிறத அவரு கண்டுபிடிச்சி வச்சிருப்பாரு இப்படி இந்த ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரசித்து ரசிச்சு ரசித்து பண்ணிட்டோம் இல்லை வெங்கட் என்னுடைய தம்பி அசோசியட் சொன்ன மாதிரி இல்லை எப்படி இந்த படத்தில் நாங்கள் இது பண்ணோம்னா நான் என்ன நினைக்கிறேன்னா அவர் அதை பேசி வச்சிருப்பாரு அவரு அதே மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி இருப்போம் இதில் ஒவ்வொரு காட்சியும் அமைகிறது வந்து ரெண்டாவது விஷயமா இருந்தால் கூட இது சும்மா பேசுனா பேசி முடிச்சு இம்னடியட்டாக முப்பத்தஞ்சு நாளில் அந்த படத்தை நாங்கள் பிடிச்சோம் இது ஏன் இவ்வளோ சீக்கிரம் இந்த படம் முடிஞ்சு எப்படி நடந்துக்கிறது தான் தெரியுது இதுக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுத்தது ஐயா ஏஜிசி அவர்களும் நம்ம மதன் சார் அவர்கள் அந்த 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 ஐயாவுடைய அந்த புனித தயாரிப்பாளர்களுடைய அந்த கூட்டமே சந்தைகளுக்கு அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்து இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு பெரிய வெற்றி படமாக்கி கொடுத்துருக்காங்கன்றது இந்த இந்த மேலையில் பேசும்போது எனக்கு ஒரு வெற்றி விழா மேடம் அறிய தெரியுது